Praise the Lord. கர்த்தர் கிருபையால் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, choose the correct answer. வாங்க இப்போ கேள்விடைக்குள்ளாடி போகலாம். கொஸ்டின் நம்பர் 1, மகதலேனாள் மரியாளுக்கு எத்தனை பிசாசுகள் பிடித்திருந்தது? மகதலேனாள் மரியாளுக்கு எத்தனை பிசாசுகள் பிடித்திருந்தது? Option A 5, B 7, C 10, D 12. A 5, B 7, C 10, D 12. Answer B 7. B 7. Question number 2, ஏரோதின் காரியக்காரரான கூசாவின் மனைவி பெயர். ஏரோதின் காரியக்காரரான கூசாவின் மனைவி பெயர். ஆப்ஷன் ஏ யோவன்னாள், பி மகதலேனாள், சி சூசன்னாள், டி அன்னாள். ஏ யோவன்னாள், பி மகதலேனாள், சி சூசன்னாள், டி அன்னாள். Answer A யோவன்னாள். ஏ யோவன்னாள். கொஸ்டின் நம்பர் 3, எங்கு விழுந்த விதையை ஆகாயத்து பறவைகள் பட்சித்து போட்டது? எங்கு விழுந்த விதையை ஆகாயத்து பறவைகள் பட்சித்து போட்டது? ஆப்ஷன் ஏ முள், பி வழியருகே, சி கற்பாறை, டி மணல். ஏ முள், பி வழியருகே, சி கற்பாறை, டி மணல். Answer பி வழி அருகே. பி வழி அருகே. கொஸ்டின் நம்பர் 4, விளக்கை கொளுத்தி எதில் வைப்பார்கள்? விளக்கை கொளுத்தி எதில் வைப்பார்கள்? ஆப்ஷன் ஏ பாத்திரம், பி விளக்குத்தண்டு, சி கட்டிலின் கீழ், டி மரக்கால். ஏ பாத்திரம், பி விளக்குத்தண்டு, சி கட்டிலின் கீழ், டி மரக்கால். Answer பி விளக்குத்தண்டு. பி விளக்குத்தண்டு. கொஸ்டின் நம்பர் 5, கதரேனர் நாட்டில் பிசாசு பிடித்திருந்தவன் பெயர். கதரேனர் நாட்டில் பிசாசு பிடித்திருந்தவன் பெயர். ஆப்ஷன் ஏ கூசா, பி லேகியோன், சி யவீரு, டி ஏரோது. ஏ கூசா, பி லேகியோன், சி யவீரு, டி ஏரோது. Answer B Legion. B Legion.
Question number 6. இயேசு சீஷர்களிடம் எத்தனை அங்கி கொண்டு போக வேண்டாம் என்றார்? இயேசு சீஷர்களிடம் எத்தனை அங்கி கொண்டு போக வேண்டாம் என்றார்? ஆப்ஷன் ஏ 1, பி 2, சி 3, D 4. ஏ 1, பி 2, சி 3, D 4. Answer B 2. B 2. Question number 7. காற்பங்கு தேசாதிபதி யார்? காற்பங்கு தேசாதிபதி யார்? ஆப்ஷன் ஏ ஏரோது, பி பிலாத்து, சி பிலிப்பு, D Simon. A Herod, B பிலாத்து, சி பிலிப்பு, D Simon. Answer A Herod. A Herod. Question number 8. யோவானை சிறைச்சேதம் பண்ணியவன். யோவானை சிறைச்சேதம் பண்ணியவன். ஆப்ஷன் ஏ ஏரோது, பி பிலிப்பு, சி பிலாத்து, டி சிரேனியு. ஏ ஏரோது, பி பிலிப்பு, சி பிலாத்து, டி சிரேனியு. Answer A Herod. A Herod. Question number 9. நீர் தேவனுடைய கிறிஸ்து என்றது யார்? நீர் தேவனுடைய கிறிஸ்து என்றது யார்? ஆப்ஷன் ஏ பேதுரு, பி சீஷர்கள், சி பிசாசுகள், டி யோவான். ஏ பேதுரு, பி சீஷர்கள், சி பிசாசுகள், டி யோவான். Answer ஏ பேதுரு. ஏ பேதுரு. Question number 10. இயேசு மலையில் ஜெபிக்கையில் எது வெண்மையாக பிரகாசித்தது? இயேசு மலையில் ஜெபிக்கையில் எது வெண்மையாக பிரகாசித்தது? ஆப்ஷன் ஏ முகம், பி மலை, சி வஸ்திரம், டி கண்கள். ஏ முகம், பி மலை, சி வஸ்திரம், டி கண்கள். Answer சி வஸ்திரம். சி வஸ்திரம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you all.